புத்தகம் இருந்தது. அங்கதான் இருக்குது புத்தகம்.
புக்கா?
இதே போட்டுடலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
நமச்சிவாய
நமச்சிவாய குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபெருமான் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பான் யான் கண்ணுதலான் தன் கருணை காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழற்இலஞ்சி விண் இறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கும் ஒளியாய் எண் இறந்து இல்லை எல்லை இல்லாதவனே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறுமின் ஒன்று அறியேன்.
விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்தும் எல்லை இல்லாதானை நின் பெரும்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் பேய்க்கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத் தாவர சங்கமத்துள் எல்லாப் பிறப்புக்கும் பிறந்து இழைத்தோன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே.
புழுவாய் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். ஏ உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
வெய்யாய் தனியாய் இமயமானாம் விமலா பொய் ஆயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எய்ஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல் அறிவே.
எஞ்ஞானம் இல்லாதோன் என்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின்
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிவிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின் தொழும்பின் நற்றதாய் நேரிசை சேயோய் நாணியனே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணோடு நெய் கலந்தல் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்து உடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையான் தன்னை மறைந்திட முடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம்தோல் போர்த்து எங்கும் புழுக்கழுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலம்புலன் ஐந்தும் வஞ்சனை செய் விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தாயான தத்துவானே.
தாயிற் சிறந்த
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியனே நேசமருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை போராரே. ஆரமுதே அளவிலா பெம்மானே ஓரார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கும் அன்பனே யாவையும் ஆய் அல்லையும் ஆம். ஜோதியனே உன் தோன்ற பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியானே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே ஆத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவு ஆம் தேற்றானே தெள்ளெளிவே என் சிந்தனையுள் ஊற்றானே உன்னமுதே உடையானே. வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றான் எம்மையா ஆரணையோ என்றென்று போற்றி போற்றி புகழ்ந்து இருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமோ. கள்ள குரம்பை காட்டி அழிக்க வல்லானே நள்ளிருளில் நாட்டம் பயின்று ஆடு நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லி திருவடி கீழ் சொல்லி பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்து பணிந்து.
ஓம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி.
போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா. வடை திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவ நம பார்வதி பதை. ஹரஹர மகாதேவ, ஹரஹர மகாதேவ. பார்வதி பதையை போற்றி போற்றி.
ஆன்மீக தேடுதல் கொண்டவர்கள் சக்தி வாய்ந்த முறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடங்களில் வாழ்ந்து வளர்வதோடு ஆன்மீக சாக்கியத்தினை உலகிற்கு வழங்குவதில் குறிப்பிடத்தக்க பங்காற்றுவதற்கு தன்னார்வ தொண்டர்களாக உருவாக்கி.
அண்ணாமலையாரே போற்றி போற்றி. அண்ணாமலையாரே போற்றி போற்றி. வடரசனையை போற்றி போற்றி. தில்லை அம்பலமே போற்றி போற்றி. சிவகாமி தாயே போற்றி போற்றி. கைலை நாதனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.
எங்களது நாலு கால்கள் பூஜையும் சிறப்பாக நடைபெற்றது. இதை இந்த ஆண்டவனுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. நான்கு கால பூஜையும் இன்று மிகச் சிறப்பாக இனிதே நிறைவுற்றது. இதுக்கு மனதில் தைரியத்தையும் உடலில் தெம்பையும் கொடுத்த எம்பெருமான் ஈசனுக்கு முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும்
ஆதியோகியின் அருளை எங்கிருந்தாலும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆதியோகி ருத்ராட்ச பிரசாதத்தை பெறுங்கள். பிரபலமான ஈஸ்வர சர்ப்ப சூத்திரம், தியானலிங்க பிரசாதம் மற்றும் ஆதியோகி அபய சூத்திரம் ஆகியவை அடங்கிய ஆதியோகி ருத்ராட்ச பிரசாதத்தை பெறுங்கள்.
சொல்லிக்கொள்கிறோம். அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமானின் பரிபூரணமான ஆசிகளும் வரங்களும் கிடைக்க எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம்.
இப்போது ஈஷாலைஃப்.காமில் கிடைக்கிறது.
நன்றி, வணக்கம்.
சவுண்ட்ஸ் ஆஃப் ஈஷா ஆழ்ந்த ஆன்மீக தாகமும் நன்றி உணர்வும் கொண்ட தன்னார்வ தொண்டர்களின் இந்த இசைக்கலைஞர்.
எல்லாத்துக்கும் ஆளுங்க.